அந்த சீன் பண்ணும்போது நான் கேட்டேன், இப்ராஹிம் சார், ராஜன், ராபர்ட் ராஜசேகர், நான் இப்போ தொடலாமான்னு கேட்டேன். என்ன இந்த அளவுக்கு தொடலையே அப்படின்னா, அப்போ அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு எனக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. தென் சி எனக்கு அது புரியுது. ஏன்னா எங்கேயோ சப்கான்ஷியஸ்ல அவர் இவ்வளோ தங்கி இருக்கிறாரு, இனிமே இருப்பாரோ இல்லையோ அன்னது.
ம்.
ஸோ டைலாக் எல்லாம் பேசிட்டு நான் தொட்ட உடனே அவரு தலை சாஞ்சிடும்.
தல சாஞ்சிரும் அப்படியே இல்லையா?
ஸோ அந்த அத்தனை நாள் இருந்துட்டு பண்ணதுனால கேரக்டர் இன்வால்மெண்ட்டும் இருந்தது. ஸோ புரிஞ்சுட்டு நாங்கள் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தோம்.
நீங்க கேரக்டரா நீங்க உள்வாங்கிட்டு நீங்க சொன்னீங்க. வெளிய இருந்து பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? இந்த மாரி ஒரு ஒரு கிளைமாக்ஸ்.
அது இதுவரையிலும் என்னோட ஃபேவரட் சீன் அது.
ஓ!
நான் அப்பப்போ பார்ப்பேன். அதுக்கப்புறம் அதில் வந்து சந்திரசேகர் கொடுக்குற ரியாக்ஷன்ஸ், அந்த சீனு, அவர் ரியாக்ஷனு, அந்த ட்ரெயின் போகிறது, நான் என்ன சொல்லணும், சில லெஜெண்டரி எபிக் மூவிஸ் இருக்கும், அதில் வந்து எல்லாமே வந்து ப்ராப்பராக சிங்க் ஆகும்.
Correct.
I think Oru Thalai Raagam was one of that film.